அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான பத்திரப்பதிவு சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது பத்திரத்தை, ஒரு சொத்து பத்திரத்தை, ஒரு டாக்குமெண்ட்டை வந்து ஆவண பதிவு செய்வதற்காக சார்பதிவாளர் சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் பதிவுக்கு தாக்கல் செய்கிறீங்க. அப்போது அந்த ஆவணம் பதிவு செய்ய மறுத்து மறுத்தளித்து, அதாவது பதிவு சட்டம் பிரிவு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் பிரிவு எழுபத்தி ஒன்று மற்றும் எழுபத்தி மூன்று registration act section seventy one மற்றும் செவன்ட்டி த்ரீயின் கீழ் சார்பதிவாளரால் அந்த ஆவணம் பதிவு செய்ய மறுத்து திருப்பி அளிக்கப்படுகிறது. உங்கள்கிட்டயே திருப்பி கொடுக்குறாங்க, ரெஃப்யூசல் பண்ணுறாங்க, பதிவு செய்ய மறுக்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, பதிவு சட்டம் பிரிவு எழுபத்தி ரெண்டு சப் கிளாஸ் ஒன், எழுபத்தி மூன்று சப் கிளாஸ் ஒன்றின் கீழ் மாவட்ட பதிவாளர்கிட்ட தேர்ட்டி டேஸ் அந்த சார்பதிவாளர் பதிவை மறுத்து உத்தரவு பிறப்பிக்கிறாங்கல்ல, அந்த உத்தரவு பிறப்பித்ததிலிருந்து முப்பது நாட்களுக்குள் மாவட்ட பதிவாளர்கிட்ட மேல்முறையீடு அப்பீலுக்கு போகலாம். ஸோ இது எல்லாமே உங்கள் பகுதி, உங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவுக்கு தாக்கல் செய்யக்கூடிய ஆவணத்தை செக்ஷன் செவன்ட்டி ஒன் மற்றும் செவன்ட்டி த்ரீயின் கீழ் சார்பதிவாளர் அந்த பதிவை மறுத்து ஆவணத்தை திருப்பி அளித்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க அப்படின்னா, உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சொத்து அமைந்துள்ள பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட பதிவாளர்கிட்ட மேல்முறையீடு அப்பீலுக்கு வந்து section seventy two sub clause one மற்றும் செவன்ட்டி த்ரீ சப் கிளாஸ் ஒன்னின் கீழ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட், ஸோ இந்த சட்டப்பிரிவின் கீழ் மேல்முறையீடு அப்பீலுக்கு மாவட்ட பதிவாளர்கிட்ட நம்ம போகலாம். இப்போது மாவட்ட பதிவாளர்கிட்ட மேல்முறையீடு அப்பீலுக்கு போயிட்டோம். சார் பதிவாளர் உத்தரவு பிறப்பித்ததிலிருந்து முப்பது நாட்களுக்குள்ள மேல்முறையீடு மாவட்ட பதிவாளர்கிட்ட சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளர்கிட்ட போயிட்டோம் அப்படின்னா, மாவட்ட பதிவாளர் விசாரணையின் அடிப்படையில் பதிவு சட்டம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செவன்ட்டி த்ரீ டூவின் கீழ் செவன்ட்டி த்ரீ சப் கிளாஸ் டூவின் கீழ் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அந்த ஆவணத்தை பதிவு செய்ய உத்தரவு பிறப்பிக்கிறாங்க அப்படின்னா, அந்த சமயத்தில் ஆவணதாரர் அந்த உத்தரவு பிறப்பித்ததிலிருந்து முப்பது நாட்களுக்குள் அந்த ஆவணத்தை பதிவு செய்வதற்கு நம்ம வந்து தாக்கல் செய்யணும். இதையும் இந்த சட்டப்பிரிவு தான் சொல்கிறது. இந்த வீடியோவில் பதிவு சட்டத்தில் இருக்கக்கூடிய சில சட்டப்பிரிவுகளை பற்றி உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது, அதே சமயம் மாவட்ட பதிவாளர் வந்து செக்ஷன் செவன்டி டூ மற்றும் செவன்டி த்ரீ, அதாவது பதிவு சட்டம் பிரிவு எழுபத்தி ரெண்டு மற்றும் எழுபத்தி மூன்றின் கீழ் நம்ம மேல்முறையீடுக்கு போகிறோம்ல, அப்போது மாவட்ட பதிவாளர் அந்த ஆவணத்தை பதிவு செய்ய மறுத்து, பதிவுக்கு மறுத்து ஒரு மறுப்பாணை பிறப்பிக்கிறாங்க. அந்த ஆவணத்தை பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு மறுப்பாணை பிறப்பிக்கிறாங்க அப்படின்னா, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, உரிமையியல் நீதிமன்றம் சிவில் கோர்ட்டில் மாவட்ட பதிவாளர் உத்தரவு பிறப்பித்ததிலிருந்து முப்பது நாட்களுக்குள் போக வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த சட்டப்பிரிவு தான் சொல்கிறது. இப்போது நான் சொன்ன இந்த அனைத்து தகவல்களையும் பதிவுத்துறையே ஒரு சுற்றறிக்கை, ஒரு சர்க்குலரில் வெளியிட்டிருக்காங்க. அதை இங்கே காமிக்கிறேன் பாருங்க. இந்த சர்க்குலர், இந்த சுற்றறிக்கையை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தர பார்த்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.